வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடலன் மூன்று. விண்புலன் அகன்று வாய்த்த வீட்டிடை வழங்குமாட்சி கண்புலன் அகன்றதென்ன கருதி ஒரு உவமை காட்ட மண்புலன் இணங்கும் இன்ன மாநகர் இணை என்றோதி உள்புலன் கடந்த நாதன் உயர் நகர் புகழுமாறே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் மூன்றாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நகரம் எருசலேம் மாநகரை பற்றிய விவரிப்பு தான். கடவுள் கடவுள் நிலையிலிருந்து கீழ் இறங்கி மனிதனாக பிறப்பெடுக்க இந்த மண்ணை தேர்ந்து கொண்டார். அதனால் இந்த மண் சிறப்பு பெற்றது. இதுதான் இந்த மூன்று பாடல்களுமே சொல்லக்கூடிய தரக்கூடிய கருத்து. பாடலை பார்ப்போம். விட்புலன் அகன்று வாய்ந்த வீட்டிடை வழங்கும் மாட்சி, கட்புலன் அகன்ற தென்னக கருதி ஓர் உவமை காட்ட, மட்புலன் இணங்கும் இன்ன மாநகர் இணை என்று ஓதி உட்புலன் கடந்த நாதன் உயர் நகர் புகழுமாறு. விட்புலன் என்றால் விண்ணுலகம். விண்ணுலகை விண்ணுலகை விட்டுவிட்டு, கடவுள் என்றால் விண்ணுலகத்தில் இருக்க வேண்டும், மேலுலகத்தில் இருக்க வேண்டும். அதுதான் எல்லா மதத்திலும் உள்ள கடவுள்களினுடைய கொள்கை. விண்ணுலகத்தை விட்டுவிட்டு ஒரு மனிதனாக அவதரிக்க பிறக்க இந்த மண்ணுலகை தேர்ந்து கொண்டார். மண்ணுலகிலும் எருசலேம் மாநகரை தேர்ந்து கொண்டார் என்றால் இதை புகழ்வதற்கு வார்த்தைகள் வேணுமா? ஊனக்கண்ணால் இந்த நகரை பார்த்தால் அதுதான் முக்கியமானது. கற்புலன் அகன்ற தென்னக கருதி, அதாவது நம்முடைய கற்புலனால் ஊன கண்களால் இந்த நகரத்தை பார்த்தால் இந்த நகரத்தினுடைய சிறப்பு தெரியாது. ஆனால் நாம் ஞான கண்களால் பார்க்க வேண்டும். அதை கடந்த ஒரு வேறொரு பார்வையில் இந்த நகரத்தை பார்த்தால் அந்த நகரத்தினுடைய மாண்பு நமக்கு புரியும். அத்தகைய மாண்பை எடுத்துரைப்பதற்கு வார்த்தைகளும் தேவையோ என்று கூறுகிறார் கவிஞர். நன்றி.